Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் ஷூ வந்து புதுசு போட்டாலும் பிடிக்க முடியுது, அதனால் சைனிங்காக இருக்குது. அதை ரப் பண்ணி போட போகிறோம். அதை தான் பார்க்க போகிறீங்க, பாருங்கள். ஆக்டிவா வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரப் பண்ணி போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த சைனிங்காக இருந்துச்சுன்னா, பிரேக் பிடிக்காமல் இருந்துச்சுன்னா அந்த கம்ப்ளைண்ட் சரியாயிரும். புது பிரேக் ஷூ போட்டு பிடிக்காதவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.